वेङ्कटाद्रिसमं स्थानम् ब्रह्माण्डे नास्ति किञ्चन। वेङ्कटेश समो देवो न भूतो न भविष्यति।
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். திருப்பதி சென்று வந்தால் ஒரு திருப்பம் ஏற்படும். சத்யன் சாருக்கு என்ன நடந்தது? கதையை பார்ப்போம். சத்யன் சாருக்கு அன்று ஒரு நாள் படபடப்பாக இருந்தது. கிருஷ்ணன் வந்து வலிந்து கூப்பிடுகிறானே என நெகிழ்ந்து போய் அந்த பயணத்திற்கு ஒத்துக்கொண்டார். அதுவும் ஏழுமலையானை தரிசிக்கும் வாய்ப்பை யாராவது நழுவிடுவாரா? 35 ஆண்டு கால ஆசிரியர் உத்தியோகத்திற்கு பின் ஓய்வு பெற்று காலையில் காய்கறி வாங்க சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு கார் வந்து அவர் மேலே இடிக்கிற மாதிரி வந்து நின்னுது. அப்பொழுது அதிலிருந்து ஒரு இளைஞன் இறங்கி ரோடுன்னு கூட பார்க்கல, அவர் காலை தொட்டு வணங்கினானா. முதலில் அவருக்கு யார் என்று தெரிந்து கொள்ள சிரமமாக தான் இருந்தது. பள்ளியில் வந்து நிறைய மாணவர்கள் படிக்கும்போது அதில் யாராவது இருக்கும்னு நினச்சிட்டாரு. சார் யாருன்னு தெரியலையா, நான் தான் கீச்சு, உங்கள் ஸ்டூடெண்ட் என்றார். அவன் குரல் கீச் கீச்சு என்று தான் இருக்கும். அதனாலே கிருஷ்ணா என்று கூப்பிடாமல் அவனை எல்லோரும் கீச்சு என்று கூப்பிடுகிறார்கள். ஆனால் அதே கீச்சு இப்பொழுது 6 அடி உயரத்திற்கு கரகர என்ற கம்பீரமான குரலுடன் மிடுக்கான உடையுடனும் இருப்பவனை அவரால் எப்படி எதிர்பார்க்க முடியும்? ஒரு பெரிய நிலையில் உயர்ந்திருக்கிறான் இருக்கிறான் என்பதை அவன் வந்த காரிலிருந்து அவருக்கு புரிஞ்சது. தன்னையே அறியாமல் மரியாதையும், கீச்சு கிருஷ்ணாவா எப்படி இருக்கீங்க என்றார். என்ன சார் என்ன போய் மரியாதையை கூப்பிடுறீங்க? நான் உங்களோட கீச்சு தான், திருப்பதி போகிறேன், நாளைக்கு உங்களையும் கூட்டின்னு போகலான்னு இருக்கேன் என்று சொல்லி காரில் அழைத்து வந்து வீட்டில் இறக்கி விட்டான். மனைவி போய் சேர்ந்ததிலிருந்து ஒற்றையாக வாழ்ந்தவருக்கு பிக்கு பிடுங்கல் எதுவும் இல்லை. தன் ஒரே மகளிடம் சொல்லிவிட்டு கிளம்ப வேண்டியதுதான். உங்களை எப்படி நான் தனியாக அனுப்புவது? கூட்டம் அதிகமாக இருக்கும், நாள் முழுக்க வரிசையில் நிற்கணும், உங்களால் முடியுமா? அதுக்கு டி நகரில் ஒரு பெருமாள் கோயில் போய் சேவிச்சுட்டு வாங்களே என்று பொண்ணும் மருமகனும் சொன்னாங்களாம். கிருஷ்ணாவுக்கு அங்கிருக்கும் உயரதிகாரியை தெரியுமாம். எல்லா ஏற்பாடும் செஞ்சிருக்கான், காத்திருக்காமல் தரிசனத்தை முடித்து அன்றைக்கே திரும்பி விடலாம் என்று கூறினான் என்று சொல்லி ஒரு வழியாக மகளை சம்மதிக்க வைத்தார். உங்கள் ஸ்டூடெண்ட் செலவழிக்கிறான், நீங்கள் பர்சை திறக்காமல் இருந்தால் நமக்கு தான் அசிங்கம், போகிற வழி செலவுக்கு வச்சுக்கோங்க என்று கையில் பணத்தை திணித்தாள் மகள். மறுநாள் காலை காரில் வந்து அழைத்து போனான் கிருஷ்ணா. பூந்தமல்லியில் ஓட்டல் ஹைவேயில் காலை உணவு சாப்பிட்டவுடன் பில்லுக்கு பணம் கொடுக்கலாம் என்று பர்சை எடுத்தார். அவரிடமிருந்து பில்லை பிடுங்கிய கிருஷ்ணன், வேணும்னா உங்ககிட்ட நான் கேட்டு வாங்கிக்கிறேன் சார் என்று சிரித்தபடியே பணத்தை செலுத்தினான். வாய் வார்த்தையாக அப்படி சொன்னான் என்று அவர் நினைத்தது தவறாக போயிற்று. திருத்தணி தாண்டியுடன் பெட்ரோல் பங்கில் வண்டி நின்றது. பாத்திற்கும் போவதாக கூறி இறங்கி போனான் கிருஷ்ணன்.
தயங்கியபடியே அவர்கள் வந்தான் டிரைவர். சார், பெட்ரோல் போடணும், மிஷினில் கார்டு வேலை செய்யலை என்று அவரிடமிருந்த 3000 ரூபாயை வாங்கி கொண்டான். அங்கு மட்டுமா, கீழ் திருப்பதியிலும் ஏதோ காரணம் சொல்லி கையில் இருந்த பாக்கி பணத்தை வாங்கி கொண்டு போனான் டிரைவர். கிருஷ்ணன் அதை கொண்டு கொள்ளவே இல்லையாம். அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பரசை இடுக்கில் சொருகி நைந்து போன 100 ரூபாயை அவன் பார்த்திருந்தால் அதற்கும் வேட்டு வைத்திருப்பான். பெருமாளே, உண்டில் போட அதையாவது இருக்கிறதே என்று நினைத்துக் கொண்டார். பெருமூச்சு விட்டார். மகளிடம் சொன்னால், நீங்கள் வாத்தியாரா இருக்கும்போது அவனுக்கு பண்ணினதுக்கு மொத்தமாக உங்களை பழி வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி சிரிக்க போறா அப்படின்னு நினச்சிருந்தாரு. எதுவும் நடக்காது போல் கோவிலுக்கு போய் வழியெல்லாம் தன்னுடைய சாதனைகளை பேசிக்கொண்டே வந்தான் கிருஷ்ணன். அவர் சொன்னதெல்லாம் அவர் காதில் எங்கே விழுந்தது? வாங்கிய பணத்தை சரியாக விடுவானா? நாம கேட்டால் சரியாக இருக்குமா? காலியான பர்ஸ் பற்றி சிந்தனையிலே இருந்தார். மலை அடைந்தும் தேவஸ்தானத்தில் சிறப்பு வழிபாடு. அவனுக்கு நல்ல அங்கு ஒரு இது பவர் இருந்தது. அங்கே எல்லா வீட்லேயும் அவன் வந்து கூட்டின்னு போய் கூட்டின்னு வந்துட்டான். அதனால் அவருக்கு எந்த விதமான கஷ்டமே இல்லை. எல்லாமே கடவுளை வந்து தரிசனம் பண்ணுறதோ எதுவுமே ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்ல தரிசனம் பார்த்தார். சத்யன் சாருக்கு வந்து அப்படியே திருப்பதி ஏழுமலை போதனே கண்கள் நிறைந்தது. ஏழுமலையானை தரிசிக்க நாம் திட்டமிட வேண்டாம், அவனே நடத்தி தருகிறான். கிருஷ்ணா சொன்னபடி அவர்களை மட்டும் தனியாக சன்னதிக்கு அழைத்து போய் நிதானமாக தரிசனம் செய்ய வைத்தனர். பக்தர்கள் ஏடுகொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா என்ற கோஷங்களில் மனது கரைந்தது. வெளியில் வந்தார். காரில் ஏறும்போது கைகளில் 2 லட்டும் வடைகளும் அவர் கையில் திரித்தான் கிருஷ்ணா. சார், தரிசனம் நல்லபடியா இருந்ததா? அவர் கைகளை கூப்பியதும் அவன் பிடித்து கொண்டான். ராமஜெயம், கிருஷ்ண சகாயம் என்று சொல்வாங்க. இந்த கிருஷ்ணனோட சகாயத்தில் ஒரு திவ்யமான ஒரு தரிசனம் கிடைத்தது. பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி என்னை தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கிடாதீங்க சார் என்றார். திரும்பி வரும் வழியில் இரவு சாப்பாட்டை முடித்தனர். இப்போது வந்து கிருஷ்ணாவே பணம் கொடுத்துட்டான். நல்ல தரிசனம், திவ்யமான சாப்பாடு என மனந்ததில் காரிலே தூங்கி போனார். அப்படியே தூங்கி எழுந்து பார்த்தா வீட்டு வாசல் வந்துருச்சு. இவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு வந்தாச்சா என்று சொல்லி இறங்கினார். அவ்வளவு நேரம் தூங்கியிருக்கீங்க சார். மறக்காமல் லட்டு பிரசாத பையை கையில் கொடுத்தான். கீச்சு, என்னோட வேண்டுதலுக்கு பெருமாளே மனமிறங்கி உன்னை அனுப்பிச்சார்னு நினைக்கிறேன், நல்லா இருப்பேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், கூட என் மனைவி வரதா இருந்தது. கடைசி நேரத்தில் ஒரு தடங்கல், அவளால் வர முடியல. அப்போ தான் உங்களை பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம் சார் என்று ஒரு வெள்ளை கவரை நீட்டினான். என்னப்பா இது என்று பிரித்து பார்த்தால் உள்ளே 500 ரூபாய் நோட்டுகளும் சில 100 ரூபாய் நோட்டுகளும் இருந்தது. டிரைவர் உங்ககிட்ட அப்பப்போ வாங்கின பணம் தான் சார் இது. இது உங்கள் கையில் இருந்தால் ஒவ்வொரு தடவையும் நான் கொடுக்குறேன்னு மல்லு கட்டுவீங்க. ஒரு தடவையாவது நீங்கள் கொடுக்கலன்னா உங்களுக்கு மனசு சங்கடமாக இருக்கும். என் செலவில் கூட்டிகிட்டு போகணுங்கிற ஆத்ம திருப்தி எனக்கு இருக்காது. அதனால்தான் உங்ககிட்ட இருக்க பணத்தை எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். பிறகு பார்ப்போம் சார், நான் வரேன் சார் என்று கைகளை கூப்பி விடை பெற்று வண்டியில் சென்றான். பேச்சுவார்த்தையின்றி சிலையாக நின்றார் சத்யன். திருப்பதி சென்று அவர் வாழ்க்கையில் என்ன திருப்பம் நேர்ந்தது? அவர் மாணவனை பற்றி தவறாக நினைத்த ஒரு ஒரு ஃபீலிங் வந்து தப்புன்னு அவர் தெரிஞ்சிருந்தார். அதனால் எப்பொழுதும் யாரையும் அவசரப்பட்டு எடை போட வேண்டாம். எல்லோருடையும் அன்பாக இருங்க, கருணையோடு இருங்க. அவசரப்பட்டு யாரையும் தவறான எடை போட்டு அவர்கள் மீது நமது வெறுப்பை காட்ட வேண்டாம். வாழ்க வளமுடன். திருப்பதி சென்றால் நிச்சயம் ஒரு திருப்பம் ஏற்படும் உங்கள் வாழ்விலும். என்ன திருப்பதி கிளம்பிட்டீங்களா? ஓகே, கோவிந்தா கோவிந்தான்னு போய் சேவிச்சுட்டு வாங்க.